Saravanans here. It's your Unify Teach. Let's go to the lesson. tenth Standard Science, Unit seventeen, Reproduction in Plants and Animals. seventeen point five Agents of Cross Pollination. If you haven't subscribed to our channel, subscribe now. Click the bell icon for notification. seventeen point five Agents of Cross Pollination. அயல் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள், அதாவது அயல் மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள். In order to bring about cross pollination, it is necessary that the pollen should be carried from one flower to another of a different plant. This takes place through the agency of animals, insects, wind and water. இது வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன்னா தன்மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது இருபால் மலர்களில் நடைபெறக்கூடியது. அது வந்து ஒரே மலர்லேயே மகரந்த பையும் சூலகமும் இருக்கும். அதனால மகரந்த பை வெடித்து மகரந்த துகள் வெளியேற்றப்பட்டவுடன் நேரடியாக சூலக முடியை அடைந்துவிடும். அதனால் அதற்கு மகரந்த சேர்க்கைக்கான முகவர்கள் தேவையில்லை, இது காரணிகள் தேவையில்லை, வேற ஒரு காரணி தேவையில்லை. என்னன்னா அதுக்கு வந்து குறைந்தபட்சம் காற்று இருக்கும். ஏன்னா மலர்கள் வந்து ஆடும் பொழுது அசையும் பொழுது இந்த மகரந்த சேர்க்கை எளிமையாக நடக்கும். அதுக்கு ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதனால அதை வந்து ஒரு முகவராக நாம கணக்கில் எடுத்துக்க முடியாது. ஆனால் அயல் மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டுமெனில் மகரந்த துகளானது ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு எடுத்து செல்லப்பட வேண்டும். இது புறக்காரணிகளான விலங்குகள், பூச்சிகள், காற்று, நீர் முதலானவற்றால் நடைபெறுகிறது. அதாவது விலங்குகள், பூச்சிகள், காற்று, தண்ணீர் மூலம் இந்த மகரந்த துகள்கள் ஒரு மலரிலிருந்து இன்னொரு மலருக்கு எடுத்து செல்லப்படுகிறது. இந்த காரணிகளைத்தான் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள் அல்லது முகவர்கள் என்று கூறப்படுகிறது. One, Pollination by wind. The pollination with the help of wind is called anemophily. காற்றின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை Anemophily, அதாவது காற்று வழி மகரந்த சேர்க்கை எனப்படும்.
The anemophilous flowers produce enormous amount of pollen grains. The pollen grains are small, smooth, dry and light in weight. காற்று வழி மகரந்த சேர்க்கைங்கிறது ஒரு குறிப்பிட்ட தூர இடைவெளியில வந்து அது காற்றிலேயே பயணிக்கணும். அப்படி பயணிக்கும் பொழுது மலர்களானது நிறைய மகரந்த துகள்களை அது உற்பத்தி செய்யணும். ஏன்னா காத்துல போகும்போது ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்துக்கு போகணும்னா அது போற திசையிலேயே இருக்கலாம். அந்த காத்துல போகும்போது அது நிறைய வீணடிக்கப்படலாம். அதே இனத்தை சார்ந்த வேறொரு தாவரத்தினுடைய மலருக்கு அந்த மகரந்த துகள் போய் சென்றடையணும் அப்படின்னாக்கா நிறைய மகரந்த துகள் இருந்தால்தான் அது காற்றின் மூலம் பரவும் பொழுது வீணடிக்கப்படுவது போக மீதி உள்ளது மகரந்த சேர்க்கைக்கு பயன்படும். ஒன்று. ரெண்டாவது, அது மென்மை ரொம்ப சாஃப்டா இருக்கும், உலர்ந்ததாகவும்னா ஈரப்பதம் இல்லாம இருக்கும். ரெண்டாவது எடை குறைவாகவும் இருக்கும் அப்படி சொல்றாங்க. அது வெயிட்லெஸ். அப்பதான் வந்து அது காத்துல வந்து ரொம்ப தூரம் பயணிக்க முடியும். Pollen of such plants are blown up at a distance of more than thousand kilometer. இவ்வகை தாவரங்களின் மகரந்த துகள்கள் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கு மேல் கடக்கின்றன. இது வந்து பெரிய விஷயம். ஏன்னா இந்த மாதிரியான மகரந்த துகள் இவ்வளவு நீண்ட தூரத்திற்கு பரவுது. அப்ப அவ்வளவு தூரம் அது பரவணும்னா அதுக்கு இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த தன்மைகள் இருக்கு பாருங்க. மகரந்த துகள் நிறைய உற்பத்தி செய்வது, மிக சிறியதாக இருப்பது, எடை குறைந்ததாக இருப்பது, உலர்ந்த தன்மையாக இருப்பது, இது போன்ற தன்மைகளை வந்து அது பெற்றிருந்தால்தான் ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்துக்கும் மேலாக காற்றிலேயே கடந்து செல்ல முடியும். The stigmas are comparatively large, protruding and sometimes hairy to trap the pollen grains. Examples: grasses and some cacti. அதாவது இந்த காற்று வழி மகரந்த சேர்க்கை புரியக்கூடிய தாவரங்களின் பெண் மலர் இருக்கு இல்லையா, அந்த சூலகத்தினுடைய சூழ் முடியானது வெளியே நீட்டிக்கொண்டு, அந்த மலரிலிருந்து ரொம்ப வெளியே நீட்டிக்கொண்டும் பெரியதாகவும், அந்த சூலக முடி வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அப்பதான் வந்து காத்துல வரக்கூடிய மகரந்த துகள்களை கேட்ச் பண்ண முடியும். மேலும் அந்த சூலக முடியானது முடி மாதிரி நீண்டுகிட்டு இருக்கும். நீங்க அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சோளம் பார்த்துருப்பீங்க, மக்காச்சோளம், இளம் மக்காச்சோளத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து நீண்டு நீண்ட முடி மாதிரி நிறைய நீண்டு நீண்டு இருக்கும். அதுதான் அந்த சூலக முடிங்கிறது. அப்போ மகரந்த துகளை எளிமையாக கேட்ச் பண்ணக்கூடிய வடிவத்தில் அது அமைஞ்சிருக்கும். எடுத்துக்காட்டு புல் மற்றும் சில கள்ளி செடிகள். புல்லுனா புற்கள் மாத்திரம் கிடையாது, புற்கள் வகையை சார்ந்த தாவரங்கள். இது பார்த்தீங்கன்னா நெல், சோளம், கரும்பு இது போன்ற எல்லா தாவரங்களும் புல் வகையை சார்ந்தது தான். இந்த தாவரங்கள் எல்லாமே இந்த மாதிரியான காற்று மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகிறது. அடுத்தது கள்ளிச்செடிகள் அப்படிம்பாங்க. அது இந்த பாலைவனத்தில் இருக்கிற கள்ளிச்செடிகள். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காற்று வழி மகரந்த சேர்க்கைக்கு உகந்தது. ஏன்னா அங்கே காற்று நிறைய காற்று தான் வீசும். ஒரு வறண்ட நிலையில் ரொம்ப காற்று வீசிக்கிட்டே இருக்கும். அதனால் அந்த கள்ளிச்செடி தாவரங்களில் இந்த காற்று வழி மகரந்த சேர்க்கை தான் நடைபெறுகிறது. Two, Pollination by insects. Pollination with the help of insects like honeybees, flies are called entomophily. அதாவது தேனீக்கள், ஈக்கள் முதலான பூச்சிகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு Entomophily, அதாவது பூச்சிகள் வழி மகரந்த சேர்க்கை என்று பெயர். To attract insects, these flowers are brightly colored, have smell and nectar. இந்த வகை மகரந்த சேர்க்கையில் பூச்சிகளை கவர்வதற்கு ஏற்றாற் போல பல நிறம், மணம், தேன் சுரக்கும் தன்மை ஆகியவற்றுடன் இவ்வகை மலர்கள் காணப்படுகின்றன. என்னன்னா பல நிறங்கள் அப்படின்னாக்கா இந்த பூச்சிகள்லாம் வந்து நிறமுள்ள மலர்களை தேடி போகும், மணமுள்ள மலர்கள் தேன் குடிக்கிறதுக்காக தேனை தேடி போறது. இதெல்லாம் வந்துட்டு பூச்சிகளை கவர்வதற்காக. ஏன்னா அது தேடி அப்பதான் பூச்சிகள் போகும். உதாரணத்துக்கு நீங்க பார்த்தீங்கன்னா இப்போ தேனீக்கள், பட்டாம்பூச்சி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து மலரில் உட்காந்து தேன் குடிக்கிறத பார்த்துருப்பீங்க. அந்த தேன் குடிக்கிறதுக்காக தான் அது மலரில் போகும். அப்போ போகும் பொழுது மகரந்த துகள் வந்து அதன் மீது ஒட்டி கொண்டு இன்னொரு மலருக்கு போகும் பொழுது இன்னொரு மலரினுடைய சூலக முடியில் ஒட்டி கொண்டு கருவுறுதல் நடைபெறும். The pollen grains are larger in size, the exine is pitted, spiny, et cetera. So they can be adhered firmly on the sticky stigma. இவ்வகை மலர்களில் மகரந்த துகள் பெரியதாகவும் வெளியுறையானது துளைகளுடனும் வெளிப்பக்கத்தில் முட்களுடனும் காணப்படும். இது எதுக்காக அப்படின்னாக்கா பூச்சிகள் வருது இல்லையா, அந்த பூச்சிகள் மீது இந்த மகரந்த துகள் ஒட்டி கொள்வதற்காக இது போன்ற அமைப்புகளை பெற்றுள்ளது. அதாவது பெரியதாகவும் வெளியுறையானது துளைகளுடனும் வெளிப்பக்கத்தில் முட்களுடனும். ஏன்னா அந்த முள்ளுன்னா அது மேலே வரக்கூடிய அந்த பூச்சிகள் மீது அது எளிமையா ஒட்டிக்கும். ஒட்டிக்கிட்டு இன்னொரு மலருக்கு போவதற்கு அது எளிமையான ஒரு வழியாக இருக்கும். Approximately eighty percent of pollination done by the insects is carried by honey bees. பூச்சிகளால் நடைபெறும் மகரந்த சேர்க்கையில் ஏறத்தாழ எண்பது சதவிகிதம் மகரந்த சேர்க்கையானது தேனீக்களால் நடைபெறுகிறது. நீங்க நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கள் இருக்கும். இங்க வந்து அதிகமாக தேனீக்கள் தான் பூக்கள்ல உட்காந்துட்டு இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க. தேனீக்கள் வந்து பரிணாமத்தில் அதற்காகவே வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேனீக்கள் அதனுடைய கால்களில் வந்து மகரந்த துகள்களை பிடித்து கொள்வதற்கு தகுந்தாற்போல் ரோமங்கள் வளர்ந்திருக்கின்றன. அந்த ரோமங்களில் முடிகளில் மகரந்த துகள் எளிமையாக ஒட்டி கொள்ளும். நீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா தோட்டத்துக்கு இனிமேலாவது இதுங்க தோட்டத்தில் நம்ம செடியில வந்து பூவில் வந்து தேடி உட்காரும் போது நீங்க கவனம் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட கால்களில் பாருங்க, ரெண்டு பக்கமும் மஞ்சள் மஞ்சளா ஏதோ குண்டா ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியும். அது முழுக்க மகரந்த துகள். ஆனா நீங்க தப்பா புரிஞ்சிக்க கூடாது, அவ்வளோ பெரிய மகரந்த துகளான்னு. அது ஒண்ணு கிடையாது. அதுல வந்து ஆயிரக்கணக்கான மகரந்த துகள் ஒண்ணு மேல ஒண்ணு மேல ஒட்டிட்டு இருக்கிறதுனால அது மொத்தமா தெரியுது. ஓகேவா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியா நீங்க பிராக்டிக்கலா தெரிஞ்சுக்கலாம். அதாவது மகரந்த சேர்க்கைக்கும் தேனீக்களுக்கும் இடையிலான தொடர்பு பற்றிய இந்த விஷயத்தெல்லாம் நீங்க வந்து மேற்கொண்டு அடுத்த பெரிய வகுப்புக்கு போகும் பொழுதும் உயர்கல்விக்கு போகும் பொழுதும் இன்னும் தெளிவா நீங்க படிக்கலாம். Three, Pollination by water. The pollination with the help of water is called hydrophily. This takes place in aquatic plants. நீரின் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கைக்கு Hydrophily, அதாவது நீர்வழி மகரந்த சேர்க்கை என்று பெயர். இது நீர்வாழ் தாவரங்களில் நடைபெறுகிறது. என்னன்னா இந்த நீர்வழி மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது நீர்வாழ் தாவரங்களை, தண்ணிக்கு உள்ளேயே வாழக்கூடிய தாவரங்களில் இந்த நீர்வழி மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. ஏன்னா வேற வழி கிடையாது. ஏன்னா தண்ணிக்குள்ள போய் ஒரு பூச்சி மகரந்த சேர்க்கையோ காற்று மகரந்த சேர்க்கையோ நடைபெறாது. அதனால அங்க ஒரே வாய்ப்பு தான் இருக்குது, நீர்வழி மூலம்தான் மகரந்த சேர்க்கை நடைபெற வேண்டும்.
Pollen grains are produced in large numbers. இவ்வகை தாவரங்களில் மகரந்த தூள் அதிக அளவில் உருவாகின்றன. ஏன்னா ஒரு தாவரத்திலிருந்து இன்னொரு தாவரத்துக்கு அந்த மகரந்தத்துகள் போகணும் அப்படின்னாக்கா முன்பு காற்று வழியில என்ன சொன்னோமோ அதே தான் இங்கேயும். இப்போ மகரந்த பை வெடித்து மகரந்த துகளை வெளியேற்றின பிறகு அந்த மகரந்த துகள் வந்து தண்ணியிலேயே மிதந்துக்கிட்டு இருக்கும். அது அடுத்த தாவரத்துக்கு போய் சேரணும், சேராம வீணடிக்கப்படலாம். அதனால தான் நிறைய மகரந்த துகள்கள் உருவாகின்றன. Pollen grains float on surface of water till they land on the stigma of female flowers. Example, Hydrilla, Vallisneria. மகரந்த தூள்கள் பெண் மலர்களில் உள்ள சூலக முடியை அடையும் வரை நீரில் மிதந்து கொண்டிருக்கும். அது அங்கேயும் இங்கேயும் அப்படியே நீரில் வந்து மிதந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஓடுகிற தண்ணீர் இருக்குது, நிலையான தண்ணீரும் இருக்கிறது. இப்போ ஏரி, குளம், குட்டை இதெல்லாம் வந்து நிரந்தரமாக நிலையாக நிற்கிற தண்ணீர்கள். அதன் மீது வந்து அந்த மகரந்த துகள் வந்து அது மேலடிக்கிற அந்த காற்று இருக்கு இல்லையா, மெல்லிய காற்று, அந்த காற்றின் மூலம் அங்கேயும் இங்கேயும் வந்து இடம்பெயர்ந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வெளியில் நீட்டிக்கொண்டிருக்கும் அந்த சூலக முடியை அது அடைந்தவுடன் கருவுறுதல் நடைபெறும். இது போன்ற நீர்வழி மகரந்த சேர்க்கைக்கான எடுத்துக்காட்டு ஹைட்ரில்லா, வாலிஸ்னேரியா. இந்த தாவரங்கள் தண்ணீருக்குள் வளர்கின்ற தாவரங்கள். எனவே இந்த தாவரங்கள் நீர் மகரந்த சேர்க்கையில் ஈடுபடுகின்றன. Pollination by animals. When pollination takes place with the help of animals, it is called zoophily. விலங்குகள் மூலம் நடைபெறும் மகரந்த சேர்க்கை Zoophily, அதாவது விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை எனப்படும். Flowers of such plants attract animals by their bright color, size, scent, et cetera. இவ்வகை மகரந்த சேர்க்கையில் மலர்கள் விலங்குகளை கவர்வதற்காக பிரகாசமான வண்ணங்களை கொண்டவையாகவும் அளவில் பெரியவையாகவும் மிகுந்த மணம் கொண்டவையாகவும் இருக்கும். அதாவது விலங்குகளை கவர்வதற்காக, இப்ப பறவைகள் அது போன்ற விலங்குகள், அணில்கள் இந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னா அது கிட்ட நெருங்கி வரணும் அப்படிங்கிறதுக்காக, அதை கவர்வதற்காக அந்த மலர்கள் பல நிறங்களாகவும் அளவில் ரொம்ப பெரியதாகவும் பெரிய பெரிய மலர்களாகவும் மிகுந்த மணம் கொண்டவையாக, அதாவது வாசனைகளை அதிகம் வெளிப்படுத்தக்கூடிய மலர்களாகவும் இருக்கும்.
Example, sunbird pollinates flowers of henna, gladioli, et cetera. Squirrels pollinate flowers of silk cotton tree. எடுத்துக்காட்டு, தேன் சிட்டு பறவை மூலம் கல்வாழை, கிளாடியோலி போன்ற தாவரங்களில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. அணில்கள் மூலம் இலவம் பஞ்சு மரத்தில் மகரந்த சேர்க்கை நடைபெறுகிறது. நீங்க மேலும் பார்த்தீங்கன்னா அடுத்த பதினொன்று பன்னெண்டாம் வகுப்புக்கு இந்த மகரந்த சேர்க்கை பற்றி நீங்கள் பார்க்கும் பொழுது வவ்வால் மகரந்த சேர்க்கை, நத்தை மகரந்த சேர்க்கை அப்படின்னு சொல்லி இன்னும் நிறைய இருக்குது. அதை நீங்கள் அடுத்த வகுப்புக்கு போகும்பொழுது இன்னும் தெளிவாக இவற்றை படித்துக் கொள்ளலாம். Let us study about seventeen point six fertilization in plants on the next video. This video is available in Tamil on our channel. If you like this video, please like and share. Please comment below. Subscribe to our channel. Click the bell icon for notifications. Thank you for watching. See you in the next video.